காயத்ரி ஊருக்கு திரும்பிவிட்டாள் என்று சேவகன் மூலமாக எனக்கு தெரிய வந்ததும் அன்னையின் அரண்மனையில்தான் அவள் இருப்பாள் என்று ஊகித்தேன். மனசுக்குள் ஒரு திடீர் பரபரப்பும் உற்சாகமும் ஏற்பட்டன. சின்னாதேவியை கண்டுபிடிக்க முடியாமல் வெறும் கையுடன் தான் அவள் திரும்பியிருக்கிறாள் என்று தெரிந்த போதிலும் அவள் இங்கே அரண்மனையில் இருக்கிறாள் என்பதே எனக்கு தெம்பை தந்தது. சாளரத்தின் கதவிலே ஒரு சிட்டுக்குருவி அமைதியாக உட்கார்ந்திருந்தது. இருந்தாலும் படபடவென்று சிறகை அடித்துக் கொண்டிருப்பது போல தோன்றியது. அறைக்கு வெளியே தோத்திர பாடல்களை பாடிக்கொண்டிருந்தார் பௌராணிகர். சாரீரம் நன்றாக இல்லை, இருந்தாலும் இனிமையாகவே தோன்றியது. மனதுக்குள் சூரியோதயம் ஏற்படும் போது உலகம் மொத்தமும் பிரகாசமாகும் போலும். காயத்ரி முதலில் என்னை பார்க்க வராமல் அன்னையை பார்க்கப் போயிருக்கிறாளே என்று கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. எனினும் அவள் அந்தப்புற பணிப்பெண். தான் வந்துவிட்டதை முதலில் அங்கேதான் தெரிவிக்க வேண்டும். வாடிக்கையான அலுவல்களை சுருக்கமாகவே முடித்துக்கொண்டு அம்மாவின் இருப்பிடத்திற்கு போனேன். அங்கே காயத்ரி இருக்கவில்லை. ச்சே என்றாகிவிட்டது எனக்கு. இங்கே இவளில்லை, அங்கே அவன் இல்லை என்பதே என் வாழ்க்கையாக போய்விட்டதே. அன்னை ஏதோ ஒரு சுவடியை படித்துக் கொண்டிருந்தார். இவருடைய வயதை நான் அடையும் போது இவரளவுக்கு எனக்கு கண் பார்வை இருக்குமா என்று நினைத்துக் கொண்டேன்.
வா கிருஷ்ணா, உட்கார்.
சரி, தான் படிப்பதை பற்றி ஆரம்பிக்கப் போகிறார் என்று தெரிந்துவிட்டது. எனினும் மரியாதை நிமித்தமாக அருகிலிருந்த திண்டில் சாய்ந்து உட்கார்ந்தேன். என் பார்வை சுற்றுமுற்றும் அலைந்தது. காயத்ரி கண்ணில் படுகிறாளா என்று.
பார் கிருஷ்ணா, நமக்கு சமகாலத்தில் கொஞ்ச நாள் முன்பு கபீர்தாஸ் என்ற ஞானி வாழ்ந்திருக்கிறார். எவ்வளவு அருமையாக பாடியிருக்கிறார் தெரியுமா? ராமபக்தராகவும் இருந்திருக்கிறார், முசல்மானாகவும் இருந்திருக்கிறார்.
கபீர்தாஸை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ராமானந்தர் என்ற மகான் இங்கே காஞ்சிக்கு வந்து பெரியவர்களிடம் தீட்சை பெற்று சென்றதாக சொல்வார்கள். அந்த ராமானந்தரின் சீடர்தான் இந்த கபீர்தாஸ் என்ற வரையில் எனக்கு தெரியும். அவந்தி மொழியிலிருந்து கபீரின் சில வரிகளை மெல்லிய குரலில் பாடிக்காட்டினார் அம்மா.
ராமநிரஞ்சன் நியராரே, அஞ்சன் சகல் பசராரே, அஞ்சன் உற்பதி ஓம்கார், அஞ்சன் மாங்கே சம்பிஸ்தார், அஞ்சன் மாங்கே சம்பிஸ்தார்.
ராமநிரஞ்சன் நியராரே. ராமா ராமா. மூன்று உலகங்களும் சொல்கிற ராமன் அல்ல நான் சொல்லும் ராமன். எல்லாவற்றையும் கடந்த நிரஞ்சன் என் ராமன் என்கிறார்.
அதற்கு மேல் என்னால் பொறுக்க முடியவில்லை. ஆம், காயத்ரி வந்திருக்கிறாள் என்று கேள்விப்பட்டேன் அம்மா. எங்கே அவள்
கொஞ்சம் பொறுமையாகத்தான் இரேன்
என்று அன்னை புன்னகை செய்தார். ஏதேதோ அஸ்திரங்களைப் பற்றி புராணங்களில் படித்திருக்கிறேன். அந்த அஸ்திரங்களுக்கெல்லாம் நான் விழமாட்டேன். அம்மா கனிவோடும் புன்சிரிப்போடும் என்னை பார்க்கும்போது மட்டும் அந்த அஸ்திரத்தில் நான் வீழ்ந்து விடுகிறேன்.
நான் ஆன்மீக விஷயம் பேச ஆரம்பித்தால் எல்லோரும் ஓட்டம் பிடிக்கிறார்கள். கேவலம் பணிப்பெண்கள் கூட வேறு வேலை இருப்பதாக சாக்கு சொல்லி நழுவி விடுகிறார்கள். நீ ஒருத்தந்தான் நடுநடுவே மாட்டிக்கொள்கிறாய். உன்னையும் விட்டுவிட்டால் எப்படி?
சரி அம்மா, சொல்லுங்கள்.
சற்று முன் நீ என்ன கேட்டாயோ அதற்கு பதில் சொல்கிறேன். கபீர்தாஸ் சில வருடங்களுக்கு முன்புதான் முக்தி அடைந்தார். அவருடைய பிறப்பு வளர்ப்பை பற்றி பல கதைகள் உண்டு. ஆனால் நம்மவர்கள் முசல்மான்கள் இருவருமே அவரை மகானாக மதித்து வணங்கினார்கள். அவர் இறந்தபோது இரண்டு பேருமே அந்த உடலுக்கு பாத்தியதை கொண்டாடினார்கள். நம்மவர்கள் அவரை தகனம் செய்ய வேண்டும் என்றார்கள். முசல்மான்கள் அவரை நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்றார்கள். இரண்டு கட்சியும் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்த பொழுது ஒரு அசரீரி கேட்டது. அதன்படி கபீரின் தேகத்தை மூடியிருந்த துணியை அகற்றி பார்த்தால்,
நான் பிரமிப்பும் திகைப்புமாக கேட்கிறேன் என்று அம்மா நினைத்தார். நானோ அவருடைய கதைக்கும் காயத்ரிக்கும் என்ன சம்பந்தம் என்று குழப்பம் கொண்டேன்.
துணியை அகற்றி பார்த்தால் அங்கே கபீரின் உடல் இல்லை. பதிலாக பெரிய புஷ்ப குவியல்தான் இருந்தது. அதை ஆளுக்கு பாதியாக எடுத்துக்கொண்டு போனார்கள். நம்மவர்கள் அதை காசியில் தகனம் பண்ணினார்கள். அந்த இடத்தில் ஒரு சமாதி கட்டினார்கள். இப்பொழுது அந்த இடத்திற்கு கபீர் சௌரா என்று பெயர். முசல்மான்கள் மகாக்கர் என்னுமிடத்தில் புதைத்து கல்லறை மண்டபம் எழுப்பியிருக்கிறார்கள். அவ்வளவுதான் கதை. இனிமேல் நீ போகலாம்.
அம்மா, காயத்ரி இருக்கும் இடத்தை பற்றி தங்கள் கதையில் எங்கே வந்தது?
புஷ்பக்குவியல் என்று வந்ததல்லவா?
வந்தது.
புஷ்ப குவியல் எங்கே இருக்கும்?
சற்று நான் யோசித்து, பூந்தோட்டத்தில், நந்தவனத்தில்
அங்கே போய் பார். பூஜைக்காக மலர்கள் கொண்டு வர சொன்னேன், அங்கேதான் போயிருக்கிறாள்
என்று அம்மா சொன்னதுமே புறப்பட்டு விட்டேன். அரண்மனை கட்டடத்தைப் போல 2 மடங்கு விஸ்தாரமானது அரண்மனை நந்தவனம். காயத்ரியை எங்கே கண்டுபிடிக்க முடியும் என்று நான் நினைத்த சமயம் சிரிப்பும் பேச்சுக் குரலும் கேட்டன. அடர்த்தியான செடிகள் வளர்ந்திருந்த இடத்தில் காயத்ரியும் யாரோ ஒரு இளைஞனும் இருந்தார்கள். யாரோ ஒரு இளைஞன் அல்ல, இத்தாலிய வைத்தியனான நிக்கோலஸ் தான் அவன். வேட்டி துண்டு அணிந்திருந்தான். இருவரும் பேசி சிரித்தபடியே செடிகளை ஆராய்ந்து கொண்டிருந்தார்கள். அவன் மண்ணை கிளறியபடி இருந்தான். காயத்ரி ஒரு பூவை பறித்து முகர்ந்து பார்க்க அந்த கிளுகிழுப்பு நாசியை நெருடவே தும்மினாள். இருவரும் சிரித்தார்கள். அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் வரை சேர்ந்தே சென்றுவிட்டு சேர்ந்தே திரும்பியிருக்கிறார்கள் என்பது எனக்கு ஞாபகம் வந்தது. பல நாட்கள் பயணம், நெருக்கமாக பழக வேண்டிய நேரங்கள் நிறையவே வந்திருக்கும். அதை நினைக்கையில் ஒரு வினாடி பொறாமை உதித்தது என் உள்ளத்தில். நிழல் ஆடுவதைக் கண்டு திரும்பிய இருவரும் ஒரே சமயத்தில் தங்கள் விளையாட்டு முகங்களை மாற்றிக்கொண்டு,
வணக்கம் சக்கரவர்த்தி.
வணக்கம் சக்கரவர்த்தி.
தமிழ் கற்றுக்கொண்டு விட்டீர்கள் போலிருக்கிறதே என்றேன் நிக்கோலஸை பார்த்து.
நன்றாகவே. சக்கரவர்த்தியிடம் ஒரு விண்ணப்பம். நான் இளைஞன், சாதாரண குடிமகன். நீங்கள் வாருங்கள் என்றெல்லாம் என்னை கூப்பிடாமல் வா போ என்று அழைத்தால் சந்தோஷப்படுவேன்.
அவனுடைய பேச்சில் கொஞ்சம் கொஞ்சம் தடங்கல் இருந்தது. எனினும் இவ்வளவு சுத்தமாக பேசுவது ஆச்சரியம் ஏற்படுத்தியது. ரொம்ப காலமாக இங்கே இருந்தவன் மாதிரியே பேசுகிறாயே.
உண்மையிலேயே நான் இந்த தேசத்தில் ரொம்ப காலமாக இருப்பவன் தான்.
என்னது?
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ ஃபிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேலே இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்கள் செய்கிறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால் நீங்கள் இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய நீங்கள் கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.